Hi friends, mini vlog இரநூத்தி எழுபத்தி எட்டு. பசங்களை ஸ்கூல் அனுப்புறதுக்கு முன்னாடியே ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டாச்சு. பசி தாங்க முடியல, தண்ணியெல்லாம் குடிச்சிட்டு தான் வாழைப்பழம் சாப்பிட்டேன். லஞ்சு பார்த்திங்கன்னா சொரக்காய் கூட்டு வச்சுட்டு அப்படியே சாதம் போட்டு கொடுத்துட்டேன். வாழைத்தண்டு பொரியல், ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள் வச்சு கொடுத்து அனுப்பியாச்சு. மதியம் லஞ்சுக்கு ஒரு டம்ளரு கருப்பு கவுனி கஞ்சி குடித்தாச்சு, வாழைத்தண்டும் சாப்பிட்டேன். ஈவினிங் பார்த்திங்கன்னா ஒரு கவரில் ஒரு பத்து தேன் மிட்டாய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அடித்து பிடிச்சி சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஆளுக்கு அஞ்சு அஞ்சாக எடுத்துக்கிட்டோம். தங்கச்சிக்கு அஞ்சு, எங்களுக்கு அஞ்சு. நான் ஒன்று தான் சாப்பிட்டேன். நைட் டின்னருக்காக பச்சைப்பயிறு ஊற வச்சுருந்தேன். பச்சைப்பயிறு அரைச்சி தோசை ஊற்றி டின்னர் சிறப்பாக சாப்பிட்டு முடிச்சிட்டேன். அவங்க அப்பா நைட்டு வரும்போது பழமெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. என் தங்கச்சிக்கும் எனக்கும் பிரித்து எடுத்துக்கிட்டோம். இப்படி தான் நேற்று போச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு பார்க்கலாம். சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.